மகாபெரியவாச்சரணம். பாரதம் என்று சொன்னாலே முக்கியமாக இருக்கக்கூடியது கோவில்கள். அந்த கோவில்கள் அவ்வளவு பிரசித்தமான தலங்களாக இருக்கக்கூடியவையாக இருக்கின்றன. நம்ம என்ன நினைக்கிறோம், இது வழிபாட்டு தலங்கள், அதற்காகத்தான் எவ்வளவு பெரிய கோவில்கள் கட்டி வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் நிறைய பேருக்கு தோணும், எதற்காக வழிபாட்டு தலங்களுக்கு இவ்வளவு பெருசாக கட்டி இவ்வளவு பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு. ஆனால் மன்னர்கள் எதற்காக கட்டினாங்கன்னு யோசிச்சா நமக்கே பிரமிப்பாக இருக்கும். எவ்வளவு தொலைநோக்கு பார்வையோடு தம்முடைய மக்களை காக்க வேண்டும் என்று ஒரு நோக்கத்திற்காக இதெல்லாம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு. ஆமாம், கோயில்கள் வந்து மன்னர்கள் கட்டினாங்க, எதுக்காக? வழிபாட்டுக்கு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதுக்கு மட்டும் கிடையாது, பல நேரங்கள்ல அப்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா யுத்தம் நிறைய நடக்கும் இல்லையா? அப்போ யுத்தம் நடக்கும் பொழுது மக்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்ள ஒரு இடத்தில் போய் இருப்பதற்கு, தாங்கள் உயிரை பாதுகாத்து கொள்ள அப்படின்னு பார்க்கும் பொழுது இருக்கக்கூடிய அந்த இடம்தான் கோவில்களாக இருக்கும். அது மட்டும் கிடையாது, இயற்கை சீற்றம் எப்பொழுதும் நடந்துகிட்டு தானே இருக்கு இயற்கை சீற்றம். அது போன்ற சமயங்களில் மக்கள் ஒரே இடத்தில் தங்குவதற்கான பெரிய இடமாக கோயில்கள் இருந்திருக்கின்றன. பார்த்தீங்களா எவ்வளவு தொலைநோக்கு பார்வை இருக்கு அப்படின்னு. அது மட்டும் கிடையாது, கோயில்கள் மூலம் வணிகத்தையும் அதிகரித்திருக்காங்க. எப்படின்னா மக்களுக்காக இந்த வணிகம் எப்படி நடந்துச்சு அப்படின்னா, இன்றைக்கும் பார்க்குறோம், ஒரு கோயில் அந்த இடத்துல இருக்குன்னா அது பக்கத்தில் சின்ன கடை இருக்கும், அங்கே பக்கத்தில் உணவுப் பொருட்கள் இருக்கும், அபிஷேக பொருள் இருக்கும், வழிபாட்டு பொருள் இருக்கும். இப்படி வணிகம் அப்படிங்கிறதும் மக்களை இணைக்கக்கூடிய விஷயமாக செய்தார்கள். மகா பெரியவாச்சரணம்.